Time, Treasure, Talent மூன்றையும் அளித்து மிகப்பெரிய தனக்கும் நன்மை செய்து கொண்டு மற்றவர்களுக்கும் நன்மை செய்கின்ற புரொடக்டிவான ஹியூமன் பீயிங்ஸா மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் என்னுடைய அனுபூதியில பார்த்ததினால்தான் கைலாசாவில் எந்த காவல்துறையும் தேவையில்லை என்கின்ற முடிவுக்கு நாங்கள் வந்தோம். யாராவது ஒரு சில சிறு சிறு தவறுகள் செய்தாலும் பிராயஷ்சித்தம், தாங்களே அதற்கான பிராயஷ்சித்தத்தை தேடிக்கொண்டு தவம், தியானம், ஆன்மீக சாதனைகள் மூலமாக தங்களை ஒழுங்குபடுத்தி கொண்டு ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அடுத்தடுத்த படிகளை தேடிக்கொள்ளுகின்ற செய்கின்ற பிராயச்சித்த டிபார்ட்மெண்ட் மட்டும் வச்சிருக்கோங்கய்யா. இதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்கின்றது.